மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
நல்லறத்தை வளர்க்கும் நல்வழி பாதை இரண்டு, இல்லறம் துறவறம். இனிய இல்லறமே தூய துறவறத்திற்கு அரண் என்ற அறச்சிந்தனையை போற்றிய அருணாழ்வர் பாதங்களை பணிவோடு வணங்கி, ஜனகாஞ்சி மடத்தினுடைய இளைய மடாதிபதி அவர்களை வணங்கி, இந்த கவி அரங்கத்திற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சகோதரர் நண்பர் கவிராசன் மகாராசன் உள்ளிட்ட அவையினரை வணங்கி மகிழ்கிறேன். கவி மழையில் நனைந்து மகிழ்ந்தோம் கடந்த 3 மணி நேரமாக சற்றேறக்குறைய. எனது நன்றி உரை சுருக்கமாக இந்த இல்லறத்த உறவுகளை பற்றி ஒரு சில சிந்தனைகளை பகிர்ந்து, அதை தொடர்ந்து இந்த கவி பாடிய புலவர்களுடைய பெருமைகளை சொல்லி நன்றி உரையை நிறைவு செய்ய விழைகிறேன். அறம்பொருள் இன்பம் மூன்றும் ஆதியால் இரண்டும் ஆகும். அறம் பொருள் இன்பம் மூன்றும் ஆதியால் இரண்டும் ஆகும். அதாவது அறத்தாலே பொருளும் இன்பமும் வரும் என்று கூறினார் வாமனாச்சாரியார். ஆனால் அறம்பொருள் இன்பம் மூன்றும் மத்தியால் இரண்டும் ஆகும். இன்றைய நிலை பொருளாலே அறமும் இன்பமும் வரும் என்ற வழியிலே அறம்பொருள் இன்பம் மூன்றும் மத்தியால் இரண்டும் ஆகும் என்பது இக்கால மொழி. அந்த வழியிலே பொருளை மையப்படுத்திய இந்த கணிப்பொறி யுகத்தில் உறவுகளை பற்றிய உணர்வு பகிர்வை கவிதைகளை பருகி மகிழ்ந்து திளைத்து நிற்கிறோம். உறவுகளை பற்றிய உணர்வு பகிர்வை கவிதைகளை பருகி மகிழ்ந்து திளைத்து நிற்கிறோம். காதல் எனப்படுவது காலத்தால் அழியாதது. காதல் எனப்படுவது காலத்தால் அழியாதது. நட்பு எனப்படுவது நம்முள் கலந்து நிற்பது. தந்தையின் இலக்கணம் தம் மக்களுக்கு முன் உதாரணம். தந்தையின் இலக்கணம் தம் மக்களுக்கு முன் உதாரணம். தாயின் இலக்கணம் மாரியின் மறு உருவம். தாயின் இலக்கணம் மழையின் மறு உருவம். சுற்றம் எனப்படுவது சூழ்ந்து நின்று வாழ்த்துவது. சுற்றம் எனப்படுவது சூழ்ந்து நின்று வாழ்த்துவது. தாம்பத்தியத்தின் இலக்கணம் அடிப்பவர் யார் அடிவாங்குபவர் யார் என்று வெளியில் தெரியாத வேங்கை மலை ரகசியம். தாம்பத்தியத்தின் இலக்கணம் அடிப்பவர் யார் அடிவாங்குபவர் யார் என்று வெளியில் தெரியாத வேங்கை மலை ரகசியம்.
மகனின் இலக்கணம் இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். மகனின் இலக்கணம் இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். மகளின் இலக்கணம் எங்கும் எதிலும் எப்பொழுதும் அன்பு. மகளின் இலக்கணம் எங்கும் எதிலும் எப்பொழுதும் அன்பு. பகை எனப்படுவது நம்மை பரிசோதிக்கும் கருவி. பகை எனப்படுவது நம்மை பரிசோதிக்கும் கருவி. அளவோடு இருந்தால் அனைவருக்கும் நலம். சகோதரத்துவ இலக்கணம், சகோதரத்துவத்தின் இலக்கணம் இன்ப துன்பத்தில் இணைந்து நிற்பது. இப்பொழுது கவி பாடிய புலவர்களை பற்றி ஒரு சில அவர்களுடைய உரையிலிருந்து சில உரைகளை எடுத்து அவர்களுக்கு நன்றி கூறுகின்ற அந்த தருணம். காதலை பற்றி கவிஞர் முட்டத்தூரா பத்மராஜையா அவர்கள் மனம் மயங்கும் நேரத்தில் காதல் பற்றிய கவின் கவிதை காற்றினிலே மனம் நுகர்ந்து பூவின் மென்மையிலே பல்கி பெருகிய பூரண காதலை தோரண கவிமாலையாய் தொடுத்து மகிழ்ந்த மூவாப்பா அவர்களை நன்றி கூறி வணங்கி மகிழ்கிறேன். பூரண கவிதலை தோரண கவிமாலையாய் தொடுத்து மகிழ்ந்த மூவாப்பா அவர்களை நன்றி மலர்கள் கொடுத்து வணங்கி மகிழ்கிறோம். அன்னையை பற்றிய ஆகச்சிறந்த கவிதை. எமக்கு உமக்கு நமக்கு முதல் ஆசிரியை தாய். எமக்கு உமக்கு நமக்கு முதல் ஆசிரியை தாய். இல்லறம் காக்கும் மூன்றெழுத்து இறைவி அவள். இல்லறம் காக்கும் மூன்றெழுத்து இறைவி அவள். அவசர செலவிற்கு உதவும் ஏடிஎம், சுயநலம் அறுத்த பொதுநல தேவதை. அன்னையை பற்றிய ஆகச்சிறந்த கவிதை வாசித்த நல்லுரை நம்பி சகோதரர் ஸ்ரேயகுமார் அவர்களுக்கு நன்றி மலர்களை நெஞ்சத்திலிருந்து பகிர்கிறோம். தந்தையை பற்றி ஸ்ரீவர்த்தினி என்ற மகள். தந்தையை பற்றி ஸ்ரீவர்த்தினி என்ற மகள். கடவுள் தந்த விந்தை தந்தை. தான் நனைந்து நம்மை காக்கும் குடை போலவர். தான் நனைந்து நம்மை காக்கும் குடை போன்றவர் தம் தந்தை. தந்தை பாசத்தை அளக்க வானம் வரை சென்றாலும் இயலாது. தந்தையின் பாசத்தை அளக்க வானம் வரை சென்றாலும் இயலாது. தந்தையை வாழ்த்திய ஸ்ரீவர்த்தினிக்கு நன்றி கூறி வாழ்த்துகிறோம். நன்றி கூறி வாழ்த்துகிறோம். இந்த இடத்திலே கவிராசனுடைய ஒரு வார்த்தைகள் தந்தையை பற்றி பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள். தந்தையே, நீ பட்ட கடன்களை நான் தீர்த்தேன், நான் பட்ட கடன்களை யார் தீர்ப்பது?
அடுத்து கவிமணி ராசாமணி அவர்கள் தாம்பத்தியத்தை பற்றி, வரும் சோம்பல் தவிர்த்து விருந்தோம்பல் சிறக்க, வரும் சோம்பல் தவிர்த்து விருந்தோம்பல் சிறக்க உயர்ந்த உத்தமன் தாம்பத்தியம் என்ற கருவி. கற்பென்ற அணிகலன் கணவனுக்கும் மனைவிக்கும் அவசியம். தாம்பத்தியத்திலே கற்பென்ற அணிகலன் கணவனுக்கும் மனைவிக்கும் அதிசயம் என்று தாம்பத்தியத்தின் சிறப்பை கவிதோதி வாழ்த்திய மனைவியின் உப்புமா மறக்க முடியுமா? மனைவியின் உப்புமா மறக்க முடியுமா? ஐயா, உப்புமாவை கூட மறந்து விடுவோம், உங்கள் பாடலை எங்களால் மறக்க இயலாது. இந்த உப்புமாவை வைத்து இந்த தாம்பத்தியத்தின் உயர்வை பேசிய நீங்கள் கவிமணி ராசாமணி அவர்களுக்கு நன்றி கூறி வணங்கி மகிழ்கிறோம். பிள்ளைகளை பற்றி கவிதாயினி ஜெயந்தி ஜெயராஜன் அவர்கள், என்னை பலசாலியாய் உணர வைத்த பலசாலியடா நீ, என்னை பலசாலியாய் உணர வைத்த பலசாலியடா நீ, அழகிய கிருக்கல்களின் உயிரோவியம் தீட்டும் ஓவியம் நீ. இது மகனை பற்றி. அடுத்து மகளை பற்றி சொல்கிறார். முன்பிறவி புண்ணியம் சேர்த்து வைத்த முத்து மாலை ஒன்று என் மடியில் விழுந்தது. முன்பிறவி முத்துக்களை சேர்த்து வைத்த முத்து மாலை ஒன்று என் மடியில் விழுந்தது. முன்னேறி சென்றிடடி மூவுலகும் வென்றிடடி, முன்னேறி சென்றிடடி மூவுலகும் வென்றிடடி. ஒரு தாயினுடைய அந்த உணர்வுபூர்வமான எண்ணங்கள் மகனை பற்றியும் மகளை பற்றியும் வாழ்த்திய கவிதாயினி ஜெயந்தி ஜெயராஜன் அவர்களுக்கு நன்றி மலர்களை கூறி மகிழ்கிறோம். சுற்றத்தை பற்றி கவிதாயினி ஜினவாணி பாகுபலி அவர்கள், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, சுற்றம் பார்க்கின் குற்றமே இல்லை. என்ன ஒரு அழகான ஒரு கவித்துவம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, சுற்றத்தை பார்க்கின் குற்றமே இல்லை. எல்லா உறவுகளையும் அவர் பட்டியலிட்டார். தாத்தா, மாமா, அத்தை, மச்சினன் என்று. விழாக்களில் சுற்றம் இருந்தால் கோலாகலம். இன்றில்லையே இவ்வுறவில் பாதி, இனியேனும் காப்போம் மீதி என்ற ஒரு ஏக்கத்தோடு இந்த சுற்றத்தினை பற்றிய உறவுகளை உடைய மேன்மையினை கவிபாதித்த கவிதாயினி ஜினவாணி பாகுபலி அவர்களுக்கு நன்றி மலர்களை கூறி மகிழ்கிறோம். பகையை பற்றி சகோதரர் தேரா அவர்கள், தே ராஜேஷ்குமார் அவர்கள், சுற்றத்தின் பகை சுவைப்பட சொன்னார். சுற்றத்தின் பகையினை சுவைப்பட சொன்னார். எட்டாவது அதிசயம் எங்குள்ளது என்று கேட்டார்.
தட்டுகள் குறைந்திடில் பகை கதவு தட்டுமாம். சீர்தட்டுக்களின் எண்ணிக்கை குறைந்திடின் பகை கதவுகள் தட்டுமாம். பகையும் கற்று மற, இது ஒரு புதுமொழி, தேரா அவருடைய புதுமொழி, பகையும் கற்று மற. அதோடு எவற்றோடெல்லாம் பகை கொள்ள வேண்டும் என்று ஒரு எண்ணிலடங்கா பட்டியலிட்டார். அந்த பகையெல்லாம் கொண்டால் நல்லறத்தின் மீது நமக்கு நட்புறவு வரும் என்று அங்கே பகையினை வென்று அறத்தினை போற்றும் அந்த உயர்ந்த மொழியினை வாசித்த கவிஞர் தேரா அவர்களுக்கு நன்றி மலர்களை கூறி மகிழ்கிறோம். அடுத்து சகோதரத்துவத்தை பற்றி கவிதாயினி ஜினபாரதி தங்கராஜ் அவர்கள். தந்தையின் நகல் போல் என் முன்னே நிற்கின்றாய் சகோதரனே, தந்தையின் நகல் போல என் முன்னே நிற்கின்றாய் என்று வாழ்த்தி இந்த அச்சமின்றி தன் உயிரை துச்சமென நினைக்கும் இராணுவ வீரனை பற்றிய அந்த ஒரு உணர்வுபூர்வமான சகோதரத்துவத்தை சகோதரத்தினுடைய அவருடைய எண்ணங்களை கவித்துவமாய் வெளிப்படுத்திய கவிதாயினி ஜினபாரதி தங்கராஜ் அவர்களுக்கு நன்றி மலர்களை கூறி மகிழ்கிறோம். இறுதியாக நட்பு எதிர்பார்ப்பு ஏதுமின்றி ஏற்றிவிட்டு அழகு பார்க்கும், ஏற்றிவிட்டு அழகு பார்க்கும் இன்னொரு தாய். ஓகே என்று நட்பின் வகைகள் நான்கு வகைகளை போற்றி நல்ல நட்பின் இலக்கணத்தை நவீன்ற நட்பு பேசிய சகோதரி கவிதாயினி சுபத்ரா சத்யபாலன் அவர்களுக்கு நன்றி மலர்களை கூறி மகிழ்கிறோம். இறுதியாக இந்த கவித்தேன் நுகரும் தேனீக்களாய் சூழ்ந்திருக்கும் இல்லற உறவுகளே உங்களால் தான் நிறைந்தது இவ்வரங்கம். கவித்தேன் நுகரும் தேனீக்களாய் சூழ்ந்திருக்கும் இல்லற உறவுகளே உங்களால் தான் நிறைந்தது இவ்வரங்கம். இது நிறைந்தது இவ்வரங்கம் மட்டுமல்ல, எங்களின் இதயங்களும் தான். உங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றி மலர்களை கூறி நன்றி கூறி மகிழ்கிறோம் என்று கூறி என்னுடைய நன்றியுரை நிறைவு செய்வதற்கு முன்பு ஒரே ஒரு வார்த்தை. இந்த கவியரங்கம் ஒரு இல்லற உறவுகளை பற்றிய ஒரு சிந்தனைகளை நம்மோடு வளர்த்து நல்ல தமிழை பருக ஒரு வாய்ப்பு கிடைத்த அந்த ஒரு உன்னத எண்ணத்திலே இது பலவிதமான சிந்தனைகளை நம்முள் தோற்றுவிக்கிறது. ஒரே ஒரு உதாரணம், கவிதாயினி சுபத்ரா சத்யபாலன் நட்பை பற்றி அவர்கள் பேசும் பொழுது உதயணன் யூகி மேரு மந்திரர் என்று சொன்னார். அது சமண இலக்கியத்திலே நட்புகள் என்ற ஒரு தலைப்பிலே நாம் ஒரு ஆராய்ச்சி கூட செய்யலாம். அந்த அளவிற்கு அவருடைய சிந்தனைகள் நம்முடைய சிந்தனைகளை தூண்டின. அதே போன்று ஒவ்வொரு கவிஞரும் இன்றைய இல்லற உறவுகளை பற்றி பேசும் பொழுது புதிய புதிய சிந்தனைகளை தோற்றிருக்கும் ஒரு புதிய அரங்கமாக இன்று நிகழ்ந்தது என்ற இன்று என்னுடைய மகிழ்ச்சியான எண்ணத்தை பகிர்ந்து இந்த நல் நிகழ்ச்சியிலே நன்றி கூற வாய்ப்பளித்த கவிராசன் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றியினை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் இந்த ஆதிபகவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.